நேயர்கள் கேட்கவிருப்பது
உழவர் அரங்கம்.
ஏ ரேவதி அக்கா, நீங்களும் ரொம்ப காலமா விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்களே, என்னைக்காச்சும் நம்மளும் வியாபாரி ஆகலான்னு யோசிச்சிருக்கீங்களா?
என்ன சித்ரா இப்படி சொல்லிட்ட? அதான் நெல்லு விளைஞ்சோன்னு நெல்லை விற்கிறேன், உளுந்து விளைஞ்சோன்னு உளுந்த விற்கிறேன், பயிறு விளைஞ்சோன்னு பயிரை விற்கிறேனே, அப்ப நான் வியாபாரி இல்லையா?
உங்களுக்கு நான் சொன்ன அடிப்படையே புரியலையே, இதை எப்படி நான் உங்களுக்கு புரிய வைப்பேன்னு எனக்கு தெரியலையே.
சரியா தானே சொன்னோம், இதுல நமக்கு என்ன புரிய வைக்கணும்னு இந்த சித்ரா புலம்பிட்டு இருக்கு.
சரி விடுங்கக்கா, நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். ரேவதி அக்கா, இன்னைக்கு உழவர் அரங்கம் நிகழ்ச்சியில விவசாயி வியாபாரி ஆக வேண்டும் அப்படின்னு நாகப்பட்டினம் மாவட்டம் கிராமத்து மேடுலேருந்து D.முத்துக்குமார் அப்படின்றவங்களோட நேர்முகத்தோட முதல் பகுதி வரப்போகுதான். அதை கேளுங்க, நீங்க சொல்றதும் நான் சொல்ல வந்ததும் ஒன்னான்னு தெரிஞ்சிரும்.
அப்படிங்கிற சித்ரா எங்க நிகழ்ச்சியை போட கேட்டுதான் பாப்போம்.
வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு இளைஞரை சந்திக்க போகிறோம் நம்ம நிகழ்ச்சியில். இவர் நிறைய பேருக்கு அறிமுகமானவர் தான். கிராமத்துமேடு முத்துக்குமார் அப்படின்னாவே நிறைய பேருக்கு தெரியும். நிறைய இளைஞர்களை வந்து ஊக்கப்படுத்தியிருக்கிறாரு. நிறைய இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்னர் திருவாரூர் உழவர் பயிற்சி மையத்திலேருந்து கதிர்ச்செல்வன் சார் வந்திருந்தாங்க. அப்போது அவங்க பேச்சோட பேச்சா ஒரு பேர் சொன்னாங்க. முத்துக்குமார்னு கூட ஒருத்தர் இருக்காரு, ஒரு தம்பி நல்லா பண்றாரு, பறவையில் வந்து ஒரு தேநீர் கடை வைத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னார். அவர் சொல்லும் போதே அவ்வளோ உற்சாகமாக சொன்ன உடனே யார் அந்த முத்துக்குமார், அவரை சந்திக்கணுமே அப்படின்னு சொல்லி கதிர்ச்செல்வன் சார் கிட்ட முத்துக்குமாரோட கைபேசி எண்ணை வாங்கி அவரை நம்ம நிலையத்திற்கு அழைத்து அவரோட ஒரு நேர்முகம் எடுத்தோம். ஒரு நல்ல ஒரு ஒரு விஷன் உள்ள, ஒரு எதிர்கால சிந்தனை உள்ள ஒரு இளைஞரை சந்தித்த ஒரு மகிழ்ச்சி அந்த முதல் நேர்முகத்திலே நமக்கு கிடைத்தது. அதற்கு பிறகு அவருடைய வளர்ச்சியை அவர் தான் சொல்லணும். நேற்று மாலை கூட ஒரு வேளாண் கல்லூரியிலேருந்து எங்கள் மாணவர்களெல்லாம் வந்து கூட்டிட்டு போகணும், அவங்கள வந்து ஏதாவது ஒரு நல்ல இயற்கை விவசாயம் செய்யக்கூடிய விவசாயியை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி யாராவது நல்ல விவசாயி இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி யார் கேட்டாலும் நான் வந்து முத்துக்குமாரோட நம்பரை தான் கொடுத்து அவரை மாட்டி விடுவேன் நான். அது வந்து அவருக்கு பிரச்சனையா இருக்கா எப்படின்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு 50 மாணவர்கள் அவருடைய தோட்டத்துக்கு உடனே போயிடுவாங்க. அவரும் சுத்தி காட்டி அந்த மாணவர்கள் எல்லாம் உற்சாகப்படுத்தி அனுப்பிட்டு இருக்கிறாரு. என்ன தேநீர் கடை வச்சிருந்தாருன்னு சொல்றீங்க ஆரம்பத்தில், இப்போ என்னமோ தோட்டம் வச்சிருக்கிறாருன்னு சொல்றீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு குழப்பம் வரலாம். ஆனால் தேநீர் கடையிலேருந்து தோட்டத்திற்கு எப்படி அவர் வளர்ச்சி அடைந்தார் அப்படின்றத வந்து அவர்கிட்டே நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கங்க முத்துக்குமார்.
வணக்கம் சார்.
நிறைய பேசிட்டேனோ ஆரம்பத்திலேயே உங்களை பற்றி கொஞ்சம் வெக்கப்பட ஆரம்பிச்சிட்டீங்க நீங்கள்.
இல்லை, உண்மையை தானே சொல்கிறேன்.
உண்மைதான் சார்.
உண்மைதான். எப்படிங்க தேநீர் கடையிலேருந்து இவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சி, எவ்வளோ பெரிய வளர்ச்சி அப்படின்றத நீங்களே சொல்லணும்னு சொல்லிட்டேன் நான். எப்படி அது நடந்தது? ஏன்னா இன்னைக்கு தேநீர் கடை வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு வரலாறு இருந்தது. அது வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு டிப்ளமா படிச்சீங்க, எனக்கு நினைவில் இருக்கிறத சொல்கிறேன், சரியான்னு மட்டும் சொல்லுங்கள். பட்டய படிப்பு படிச்சீங்க, அதுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போனீங்க, அதுக்கப்புறம் உங்களோட தந்தையார் வந்து கொஞ்சம் மாடெல்லாம் வச்சு பால் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த பால் வியாபாரத்தை வச்சு நம்மளே ஏன் ஒரு கடை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு தேநீர் கடை துவங்குனீங்க. அந்த தேநீர் கடையில் கால்நடைகள் வளர்ப்பு அது மாதிரி ஒரு ஆர்வம் வந்ததுன்ற ஒரு நேர்முகம் நம்ம கொடுத்துருக்குறோம். அதற்கு பிறகு நடந்த வளர்ச்சியை கொஞ்சம் நீங்களே சொல்லுங்களேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு 5வது தலைமுறையாக வந்து நாங்கள் விவசாயம் செஞ்சுட்டு வரோம். அது அப்பாவும் முழுக்க முழுக்க மாடு வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு மட்டும் இல்லாமல் விவசாயம் செய்வது ஒரு பிரதான தொழில் எங்களுக்கு. அது தவிர வேறு எதுவும் தெரியாது. அதற்கு பிறகு வந்து இந்த விவசாயத்தை கொஞ்சம் நம்ம ஒரு வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய பயிற்சிகளையும் எடுத்துக்கொண்டு இந்த விவசாயத்தை நான் முழுக்க பண்ண ஆரம்பித்தேன். இந்த டீ கடை ஆரம்பிக்கும் போது நான் வந்து என் பண்ணையோட பேர் சொல்கிறேன், ஸ்ரீ லட்சுமி ஒருங்கிணைந்த இயற்கை பண்ணைன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 12 வருடமாக இயற்கை விவசாயம் பண்ணுறேன். இந்த பண்ணையை வந்து நடத்திட்டு வரேன். முத முதல்ல வந்து 12 ஏக்கரில் இருந்துச்சு. இன்றைக்கி 26 ஏக்கர் நிலப்பரப்பில் இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வரோம். அதில் முதல்ல ஆரம்பித்தது டீ கடை.
தேநீர் கடை அது வந்து உங்களுடைய தந்தையாருடைய அந்த மாடு பால்லேருந்து நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்க. அப்போ வந்து தந்தையார் எவ்வளோ பரப்பளவில் விவசாயம் பண்ணிட்டு இருந்தார்?
ஆமாம் ஆமாம். ஒரு 4 ஏக்கர் 5 ஏக்கர் தான் பயன்பாடாக இருந்துச்சு.
12 ஏக்கர் இருந்தாலும் 4 ஏக்கர் தான்.
மொத்தம் ஆமாம், மற்ற எல்லாம் வந்து ஒரு பயன்பாடற்ற கருவாக்காடாகவே வந்து இருந்துச்சு. அதை நம்ம சீர்திருத்தம் பண்ணி பண்ணணும். இன்றைக்கி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடைஞ்சு 20 ஏக்கர்.
ஆனால் தேநீர் கடையிலேருந்து உங்களுடைய கவனம் வந்து விவசாயத்துக்கு திரும்பினது எப்படிங்க? இல்லை ரெண்டுத்தையும் ஒன்றா தான் செய்ய ஆரம்பிச்சிங்களா எப்படிங்க?
இல்லை, ரெண்டுமே ஒன்றா தான் செய்ய ஆரம்பித்தேன். முதல்ல கோழி வளர்ப்பில் ஸ்டார்ட் பண்ணேன். அதை முட்டையை எடுத்துகிட்டு வந்து இந்த நாகூர் கடையில் வந்து கொடுப்பேன். அது ஒரு நல்ல விலை கிடைக்காது, நம்மளுக்கு கண் முன்னாடியே வந்து கைமாற்றி விடுவாங்க. அப்புறம் ஆடு வளர்ப்பு, அப்புறம் மாடு கொஞ்சம் இருந்துச்சுனால இது சரி. நான் முதல்ல முடிவு பண்ணிட்டேன், ஒரு விவசாயியாக நம்ம இருக்கிறோம், நம்ம இதில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணோம்னா முதல்ல விற்பனையாளராக மாறணும். மார்க்கெட்டிங் இல்லாமல் நம்ம இந்த ஃபீல்டில் ஜெயிக்க முடியாதுங்கிறத முதல்ல உறுதிப்படுத்திக்கிட்டேன் 2016. அதன்படி தான் வந்து முதல் தொடக்கமாக வந்து நான் டீ கடை ஆரம்பித்தேன். ஒரு 4.5 லிட்ரு ஓடுனுச்சு ஃபஸ்ட்டு நாள். இன்றைக்கி 245 லிட்ரு, 250 லிட்ரு முழுக்க முழுக்க பசும்பாலில் டீ கடை ரன் பண்ணுறேன்.
ஆனால் அந்த தேநீர் கடையோடு நீங்கள் நிற்கலை, அதில் வந்து அந்த பதார்த்தங்கள் கொடுக்கறது அதுலேயும் கொஞ்சம் வித்தியாசம் ஏதோ செஞ்சீங்கல்ல?
அதான் இப்போ தேநீர் கடையோடு பண்ணும்போது நான் தான் 26 பாரம்பரிய ரகங்கள் இப்போ பண்ணுறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா.
ம்.
வருஷம் வருஷம் 2 ரகத்தை ஆட் பண்ணும்போது இந்த பாரம்பரிய ரகங்கள் அரிசிகளை விற்பனை செய்யும் போது டீ கடையில் தான் விற்பனை செய்ய ஆரம்பிப்பேன். பாக்கெட் போட்டு விற்பனை பண்ண ஆரம்பிப்பேன். அது வந்து ஓடாது, அதை பற்றி விழிப்புணர்வு அங்கே இல்லை. சரி, நம்ம அந்த பாரம்பரிய அரிசி, ஆமாம் ஆமாம், அந்த
8 ஆண்டுகளுக்கு முன்னாடியே. ஆனால் நீங்கள் அந்த தேநீர் கடை செஞ்சுட்டு இருக்கும்போது இயற்கை முறையில் பாரம்பரிய நெல் ரகங்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க.
பண்ணிட்டேன். டீ கடைக்கு முன்னாடியே இயற்கை விவசாயத்தில் நம்மளுக்கு இறங்கிட்டேன்.
அப்போ என்ன ரகம்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க?
அப்போ மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, தூயமல்லி, ஆத்தூர் குச்சலி சம்பா, பால் குடவாழை, இந்த மாதிரி ரகங்களை ஒன்று ஒன்று ஆரம்பித்தேன்.
அப்பயே ஒரு 5-6 ரகங்களுக்கு மேலே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ண 2 ரகம் மாப்பிள்ளை சம்பாவும் ஆத்தூர் குச்சலி சம்பாவும் 2 ரகத்தை முதல்ல ஸ்டார்ட் பண்ணது.
ம் ம்
இன்றைக்கி 26 ரகத்தை நெருங்கி பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
அதில் அப்போயே வந்து டீ கடை ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து இந்த அரிசி ஒரு விற்பனை இல்லாத பிறகு அதில் ஒவ்வொரு அரிசியும் வச்சு பலகாரங்கள் வந்து நானே போட ஆரம்பித்தேன். அதில் அந்த இப்போ நீங்கள் ஆத்தூர் கிச்சலி சம்பாவில் மெதுவடை, பூங்கார் அரிசியில் போண்டா, அப்புறம் வந்து ஒவ்வொரு அரிசியிலையும் கீரை வடைகள், இந்த மாரி பார்த்திங்கன்னா ஒரு அரிசியை பயன்படுத்தி பலகாரங்கள் வந்து செஞ்சு விற்பனை பண்ண ஆரம்பித்தேன்.
கட்டுப்படி ஆச்சா? ஏன்னா வந்து இப்போ இதனுடைய விலை வந்து அதிகம். ஆனால் நீங்கள் இந்த பலகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போட்டி. இப்போ நீங்கள் பறவையில் நீங்கள் சொல்கிற உங்கள் டீ கடைக்கு பக்கத்துலேயே நிறைய கடைகள் இருக்குது. இப்போ அவங்களோட நீங்கள் போட்டி போட்டு செய்யணும் அப்படின்னா அந்த தரத்தை கொடுக்கணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா விலையும் அதில் ரொம்ப முக்கியமானது. இடுபொருள் செலவு அதிகரிக்கும் போது விலையும் அதிகரிக்குமே, இதை எப்படி சமாளிச்சிங்க அந்த சமயத்தில்?
நம்ம வெளியிலேருந்து ஒரு கிலோ 70 ரூபா 80 ரூபாய்க்கு நம்ம வாங்கி அந்த பொருட்களை செஞ்சு விற்பனை செய்ய முடியுமானா அதில் பெரிய ஆதாயங்கள் இருக்காது. முழுக்க முழுக்க நம்ம சொந்த உற்பத்தி இருக்கிறதுனால சுழற்சி முறையில் லாபம். அதில் அரிசியில் ஒரு லாபம் கிடச்சிரும். திரும்ப நான் அதை பலகாரமாக நம்ம விற்கும் போது அதில் ஒரு லாபம் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும்.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இடுபொருட்களோட தரம் அதிகமாக இருக்கிறனால சுவையும் நல்லா தான் இருந்திருக்கும்.
கண்டிப்பாக அதே விலை தான்.
விலை எப்படி அதே விலையை கொடுக்க ஆரம்பிச்சிங்க?
வெளி மார்க்கெட்டில் ஒரு நார்மலாக பலகாரங்கள் என்ன ரேட்டு விலையோ அதே விலை தான் நம்ம சொந்த உழைப்பு.
அதோட சொந்த உழைப்பு. உங்கள் கடைக்கு போனால் உங்கள் தந்தையாரை பார்க்கலாம். அவர் தான் அங்கே முன்னாடி நின்றுட்டு எல்லா வேலையும் கிட்டத்தட்ட செய்வார்.
ஆமாம்
நான் சந்திச்சிருக்கிறேன் அவரை.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா உங்களை அறிமுகமான பிறகு அந்த பக்கம் போகும்போது அந்த கடைக்கு போகிறது உண்டு, அப்போ அவரை சந்திக்கிறது உண்டு. சரிங்க, இப்போ வந்து ஒரு 5-6 பாரம்பரிய நெல் ரகங்கள், அந்த நெல் ரகங்களை வந்து மதிப்பு கூட்டி உங்கள் கடையிலே விற்பனை. அது வந்து ஒரு பலகாரமாக தான் செஞ்சுட்டு இருந்தீங்களா, இல்லை அது மதிப்பு கூட்டல் எப்படியெல்லாம் மாறிச்சு, அதை பற்றி சொல்லுங்களேன்.
டீ கடைக்கு முன்னாடி ஒன்று பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஆ
முதல் முதல்ல வந்து எங்கள் பெரிய அக்காவுக்கு வந்து இந்த பலகாரம் செய்கிறதுல கொஞ்சம் ஆர்வம், நல்லா பண்ணுவாங்க. என்ன ஆச்சுன்னா, நான் வந்து இந்த இயற்கை விவசாயம் பண்ணணும், இந்த பாரம்பரியங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுல நான் இறங்கிட்டேன். 2 வருஷம் வரைக்கும் பதறாக தான் அறுவடை பண்ணினேன். வீட்டில் பயங்கர எதிர்ப்பு இருந்தாலும் நம்ம ஒன்று ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட கடுமையான உழைப்பை போட்டு 3வது வருஷத்துக்கு பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சம் மகசூல் கிடைக்க ஆரம்பிச்சிது. சரி, இந்த அரிசிகளையும் நம்ம வந்து அழிக்கணும், கொஞ்சம் வெளியில் ரீச் ஆகணும், மக்களுக்கு தெரியப்படுத்துங்கிறத ஒவ்வொரு அரிசிலையும் ஆத்தூர் குச்சலி சம்பா அரிசியில் வந்து உளுந்து முறுக்கு, தூயமல்லி அரிசியில் பயிறு முறுக்கு, மாப்பிள்ளை சம்பா அரிசியில் அதிரசம், ஒவ்வொரு சிறுதானியங்களையும் முறுக்கு வகை, லட்டு வகைகள்னு சொல்லிட்டு ஒரு 28க்கு மேற்பட்ட பாரம்பரிய அரிசிகளை பயன்படுத்தி பலகாரங்கள் செய்ய ஆரம்பித்து ஒவ்வொரு கடைகளுக்கும் போட ஆரம்பித்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாச்சும் ப்ரோக்ராம்ஸ் நடக்குது, மீட்டிங்ஸ் நடக்குதுன்னா வாலண்ட்ரியாக போய் ஸ்டால் போடுறது, அவங்களுக்கு அது கொடுக்குறது, இந்தமாரி பண்ணி வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் நம்மளுக்கு ஒரு சொந்த ஒரு கடை இருந்தால் தான் நம்ம இதை நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ரீச் பண்ணலான்னு சொல்லிட்டு சரி ஒரு கறிக்கடை ஆரம்பிக்கலான்னு முதல்ல நான் அந்த கடையை பிடிச்சேன். பறவையில் வீட்டில் ஒத்துழைப்பு இல்லாததால் சரின்ட்டு ஒரு டீ கடை ஒரு பார்ட்னர்ஷிப்போடு ஆரம்பித்தோம், முதலீடும் இல்லாததால்.
ம்
அப்புறம் மெல்ல மெல்ல வந்து அந்த டீ கடையிலேயே நான் உற்பத்தி.
ஓ, இறைச்சி கடை தான் முதல்ல சிந்திக்கிறீங்க, இந்த கோழி இறைச்சி கடை.
ஆமாம் ஆமாம். நான் ஆடு மாடு கோழி வளர்த்ததுனால ஒரு இறைச்சி கடை வைப்போம், அப்போ தான் நம்ம இதில் வந்து, ஏன்னா ஒரு 7 ரூபாய்க்கு முட்டையை நம்ம போய் கொடுக்கும் போது என் கண் முன்னாடியே 10 ரூபாய்க்கு மாற்றி கொடுத்தாங்க. நான் அப்போ பண்ணும்போது அதேமாரி கோழி பார்த்திங்கன்னா 120 ரூபாய்க்கு கொடுக்கும்போது எனக்கு முன்னாடியே 180 ரூபாய்க்கு மாற்றி கொடுத்தாங்க.
ம்.
அப்போ நம்மளோட உழைப்பு வந்து அதில் வீணாக போகுதுன்னு தெரிஞ்சிச்சு. தீபாவளி பொங்கல் டைம்லாம் வந்து இந்த லோக்கல்லையே நான் கறிக்கடை மாரி போடுவேன் ஆடு வளர்த்து. இப்போது நம்மளுக்கு ஒரு கடையாக ஒன்று இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு ஆசைப்பட்டு பண்ணினேன். கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் ஒத்துழைப்பு இல்லாததால் சரின்ட்டு டீ கடை வந்து ஆரம்பித்தேன்.
என்ன ஏதாவது தயக்கம் இருந்ததா? இறைச்சி கடை வைக்கிறது தயக்கம் இருந்ததா?
எனக்கு தயக்கம் இல்லை, படிச்சுட்டு கொஞ்சம் வேலைக்கு போவ அப்படின்னு.
அவங்களுக்கு?
ஏன்னா அண்ணன் கொஞ்சம் கிராஜுவேட் ஆகி அவர் வேலை பார்க்குறாரு. சரி நீனும் போகணும்னு நினச்சா நீ கடை வைக்கிறேன்னு சொல்லி சொல்கிறியா, சொந்த பங்கம் இருக்கிற இடத்துல அப்படின்னு கொஞ்சம் சங்கடப்பட்டாங்க.
சரி சரி சரி. ஆனால் பொதுவாக அது மாதிரி ஒரு சிந்தனை உண்டு. என்னென்னா, நல்லா படிச்சுட்டு புள்ள வந்து வேலைக்கு போகட்டுமே, ஏன் இங்கே வந்து சிரமப்படணும் அப்படின்ற ஒரு பெற்றோருக்கு இருக்கக்கூடிய ஒரு அக்கறை.
ஆமாம் ஆமாம்
அந்த அக்கறையினால் வந்த ஒரு பிரச்சனை.
ஆமாம் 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 ஆமாம். ஒரு 3 மாதம் வரைக்கும் கொஞ்சம் தடங்கள் இருந்துச்சு. அப்புறம் அதுக்கும் பிறகு அந்த டீ கடை ஆரம்பித்து டீ கடையே கொஞ்சம் நம்ம வித்தியாசமாக ஆரம்பித்தோம். பசும்பாலில் அன்னைக்கு ஆரம்பித்தோம், இன்றைக்கி வரைக்கும் 100% பசும்பாலில் தான் ஓட்டுறேன். 8 வருட காலம் ஆகிட்டு. அதில் கிட்டத்தட்ட ஒரு 28 வகையான வெரைட்டிஸ்லேயே டீ ஆரம்பித்தேன். முத முதல்ல நாகப்பட்டினத்தில் நாட்டு சக்கரைனா என்னென்னு தெரியாது. ஈரோட்டிலேருந்து ஃப்ரெண்டோட பண்ணையில் யூடியூப்பை பார்த்து ஆட்டி எடுத்துகிட்டு வந்து நாட்டு சர்க்கரையை நான் போட ஆரம்பித்தேன். பெண்மார்கள் நிறைய பேர் சண்டை போடுவாங்க, நீ டீ கேட்டால் எதிலே போட்டு கொடுக்குற அப்படின்னு. அதை நான் சவால் பண்ணி இன்றைக்கி நாட்டு சக்கரை இல்லாத டீ கடையே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினதில் அதில் ஒரு பங்கு எனக்கு இருக்குன்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது.
ம். ஆ.
அந்தமாரி ஒன்று பண்ணிகிட்ருக்கோம். சமீபமாக வந்து 2 வருஷம் ஆகுது, லட்சுமி இயற்கை அங்காடின்னு சொல்லி ஒன்று ஸ்டார்ட் பண்ணி பறவையிலேயே மெயின் பிரான்ச் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட அதுவுமே வந்து எனக்கு ஆரம்ப கட்டத்துலேருந்து ஒரு ஆசை, ஒரு கடையாக இயற்கை சார்ந்த பொருட்களை நம்மளுடைய சொந்த உற்பத்தியாக ஒன்று ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு.
ம்.
அது முழுக்க முழுக்க வந்து நிறைய உற்பத்தி பண்ணாதானே ஒரு கடையாக வைக்க முடியும், 4 பொருளை வச்சு கடை வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்குண்டான ஒரு பேக்ரவுண்ட் வேலையை நான் வந்து பண்ணையில் பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
இப்போ நம்ம பண்ணையில் ஓட ஆக்டிவிட்டீஸ்ன்னு பார்த்திங்கன்னா அதான் 26 பாரம்பரியங்கள், ஒரு 3 சிறுதானியங்கள் வந்து பண்ணுறேன் கடந்த ஒரு 5 வருஷமாக.
ம்.
கேழ்வரகு, கம்பு, தினை அப்படின்னு பண்ணுறேன்.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் உளுந்து, பச்சைப்பயிறு, காராமணி, நிலக்கடலை, எள், கொள்ளு இதை நான் பண்ணுறோம். ஒரு 8 வகையான கீரை வகைகள் பண்ணுறேன்.
ம்.
5 வெரைட்டிஸில் வந்து 2 ஏக்கரில் மாந்தோப்பு இருக்குது, ஒரு 1/4 ஏக்கரில் மதுரமல்லி இருக்குது, ஒரு 1/4 ஏக்கரில் 4 வகையான கொய்யா இருக்குது, ஒரு 100க்கு மேற்பட்ட தென்னைகள் இருக்குது, ஒரு 150க்கு மேற்பட்ட பனை மரங்கள் இருக்குது, அப்புறம் ஒரு 25 மாடுகள், ஒரு 20 ஆடு, ஒரு 50க்கு மேற்பட்ட கோழி, ஒரு 9 நாய்கள், அங்குசம், இந்தமாரி ஒருங்கிணைந்த பண்ணையமாக வச்சு பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ம்.
இதில் ஒரு அதான் 8 வகையான கீரை வகைகளும் வந்து பண்ணுறோம். இது எல்லாமே வந்து உற்பத்தி பண்ணி அதை வந்து நம்ம உற்பத்தியோடு மட்டும் நிற்கிறது இல்லை சார்.
ம்.
இந்த வெற்றிக்கான பயணமே காரணம் என்னென்னா, உற்பத்தியோடு நம்ம நிற்காமல் அதை இன்னொரு மடங்கு மதிப்பு கூட்டி, அடுத்த ப்ராசஸ் மதிப்பு கூட்டி கிட்டத்தட்ட வந்து ஒரு 125க்கு மேற்பட்ட பொருட்களை வந்து உற்பத்தி பண்ணி அதை வந்து என்னோடய இயற்கை அங்காடியில் விற்பனை செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன் சார்.
முதல்ல வந்து இயற்கை முறையில் பாரம்பரிய நெல் ரகங்கள், அந்த நெல் ரகங்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா மதிப்பு கூட்டிய பொருட்கள், அது பலகாரமாக இருக்கட்டும், நிறைய இனிப்பு வகைகள், இது மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் எல்லா இடத்துலையும் உங்களை பார்க்க முடியும். எந்த அரசு விழாவாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் குடும்பத்தோட, அது ரொம்ப முக்கியமானது ஒரு விஷயம் என்னென்னா உங்கள் குடும்பத்தோடு பயணிக்கிறீங்க. அது வந்து ஒரு பெரிய பலம் உங்களுக்கு. முதல்ல ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது, படித்த பையன் எதுக்கு இதுக்கு வராருன்ற மாதிரி ஒரு கருத்து வேறுபாடு வந்தாலும் உங்களுடைய ஆர்வத்தை வந்து அவங்களால கட்டுப்படுத்த முடியலன்னு நினைக்கிறேன். இந்த பையனை இனிமேல் மாற்ற முடியாது, இவரோட சேர்ந்து பயணிப்போன்னு அவங்களும் முடிவு பண்ணிட்டாங்க போல் இருக்கு.
ஆமாம் ஆமாம்
அந்த மாதிரி மாறிட்டாங்க அவங்களும்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது.
உழவர் அரங்கம்.
கேட்டிங்களா ரேவதி அக்கா, விவசாயி எப்படி வியாபாரி ஆகணும்னு நம்ம நாகப்பட்டினம் மாவட்டம் கிராமத்துமேடு D.முத்துக்குமார் அவங்க சொல்றத முதல்ல டீ கடையிலேருந்து ஆரம்பிச்சு இப்போ ஒருங்கிணைந்த பண்ணையமே வச்சிருக்கிறத எவ்வளோ அழகா சொல்லிட்டு இருக்காங்க.
எனக்கு இவங்க சொல்ல சொல்லத்தான் ஒரு விவசாயி எப்படி இருக்கணும்ன்றது புரியவே ஆரம்பிக்குது.
இவங்கள பார்த்தீங்களாக்கா, கீரை, மாந்தோப்பு, கொய்யாத்தோப்பு, தென்னந்தோப்பு, பனைமரம், ஆடு மாடு, கோழின்னு நமக்கு சொல்றதுக்கே மூச்சு வாங்குது. இவங்க அத்தனையும் செஞ்சு சாதிச்சு காட்டியிருக்காங்க.
அதானே சித்ரா. ஆனா அதுல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும் சித்ரா, இவங்களுக்கும் தோல்விகள்லாம் வந்திருக்கு பாரு. பதறாவே 2 வருஷம் அறுவடை பண்ணிருக்கிறாங்களாம். இருந்தாலும் முயற்சியை கொஞ்சம் கூட தாழ்த்திக்காம இன்னைக்கு உயர்த்தி விட்டாங்களே விவசாயத்தை.
கொஞ்சம் இருங்க, இவங்க நிகழ்ச்சியை கேட்க கேட்க எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. நீங்க இடையில குறுக்க குறுக்க பேசி நேரத்தை ஓட்டிடாதீங்க.
சித்ரா, நீ ரொம்ப ஆர்வமா தான் இருக்க, புரியுது எனக்கு நல்லா. உன் ஆர்வத்தை நான் குறைக்க மாட்டேமா, ஏன்னா எனக்கும் ஆர்வமா தானே இருக்குது.
ஆரம்பத்தில் அந்த பலகாரம் அப்படின்னு இருந்தது. நீங்கள் வந்து திருப்பி இந்த ஒரு 4-5 ஏக்கரில் ஒரு விவசாயம் அப்படின்னு இருந்ததை வந்து 26 ஏக்கர் வரைக்கும் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. அதில் நீங்கள் சொன்ன அந்த லிஸ்ட்டை என்னால் குறிச்சிக்க முடியல. நானும் பேனாவை எடுத்து எழுத ஆரம்பித்தேன். உங்களுக்கு இருக்கிற அந்த ஆர்வம், அதில் இருக்கிற அந்த ஒரு ஈடுபாடு எல்லாத்தையும் உங்களை நினைவில் வைத்து நாய்கள் வரைக்கும் சொல்லியிருக்கேன். அது நாய் நாட்டு நாயா?
ஆமாம், நாட்டு நாய், கன்னி சிப்பி பாறாரு.
அந்த 2 ரகம்.
ம்
அது விற்பனை இப்போ நல்லா போகுதுன்னு சொல்கிறாங்களே இல்லை?
பண்ணிகிட்ருக்கோம்.
அதை வளர்த்து அதை விற்பனை பண்ணுறதும் உண்டு.
கண்டிப்பாக ஒரு நாயிலேருந்து 20,000த்துலேருந்து 25,000 வரைக்கும் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும் ஒரு ஒரு வருஷத்துக்கு.
நிறைய திரைப்படங்களில் கூட இப்போ அதை பார்க்க முடியுது. ஆனால் இந்த நாட்டு நாய் வளர்ப்புக்கும் பொதுவாக மேலை நாட்டு நாய் வளர்ப்புக்கும் ஏதாவது வித்தியாசம் நீங்கள் பார்த்த வரைக்கும் எப்படி இருக்குங்க முத்துக்குமார்?
மேலை நாட்டு நாய்கள் வளர்க்கலை, அதனால் எனக்கு அதை பற்றி தெரிகிறது கிடையாது.
தெரியல, வளர்க்கவே இல்லை ஆரம்பத்துலேருந்து.
அதனால் வளர்க்கவே இல்லை. நான் நாட்டு நாய்கள் தான் ஆரம்பத்துலேருந்து வளர்க்குறேன். நம்மள மாரி கொஞ்சம் சென்சிட்டிவான நாய்கள் நாட்டு நாய்கள். ஆமாம், நம்மளோட உடைமைகளை அது காவந்து பண்ணும். அது நம்மளோட ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், ஏதாச்சும் ஒன்று வேற்று விஷயம் ஏதாச்சும் ஒன்று அது தீங்கு விளைவிக்க வருதுன்னா அது நம்மளுக்கு முன்னாடியே போய் அதை அட்டாக் பண்ணி பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சென்ஸ் வந்து அந்த நாட்டு நாய்களுக்கு இருக்குது. ஆமாம்.
இப்போ வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி வந்து இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை தேர்ந்தெடுத்தீங்களா? இல்லை வந்து சில ரகங்கள் வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கே, இதை முயற்சி செய்து பார்ப்போமேன்னு பார்த்தீங்களா? இல்லை இது மருத்துவ குணம் இருக்குது இதை பயன்படுத்துவோன்னு செஞ்சீங்களா? எப்படி இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை மகசூலுக்கு நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க?
இப்போ என் பண்ணையில் வந்து இவ்வளவு பண்ணுறதுனால பெரிய வளமான பண்ணையா அப்படின்னா சொல்ல முடியாது. ஏன்னா ஓர்மண் நிறைந்த பண்ணை அது.
ம்.
பிஹெச் லெவலே 7.5க்கு மேலே போயிடுச்சு.
ஓ,
பக்கத்தில் ரால் ஃபார்மு, உப்பாற்று உள்ள இடம் அது. அதை நம்ம வளமையாக வந்து மாற்றிருக்கோம். அதனால தான் கடந்த ஒரு 3 வருஷமாக ஒவ்வொரு கற்காயை மட்டுமே வந்து அறுவடை நான் பண்ணினேன். இன்றைக்கி வளமாக மாற்றிட்டோன்னு வச்சிங்களேன். இப்போ அதில் நல்ல மகசூலாக வர்றதில் முத முதல்ல மாப்பிள்ளை சம்பா நல்லா மகசூலாக கொடுத்துச்சு, ஆத்தூர் குச்சில் சம்பா நல்லா மகசூல் கொடுத்துச்சு.
அப்போ இந்த உவர் மண்ணுக்கு ஏற்ற ரகங்களை தேர்ந்தெடுக்கிறீங்க.
ரகங்களை நான் தேர்ந்தெடுத்து அதையும் நான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். இன்னொன்று மார்க்கெட்டுக்கு தகுந்த ரகங்களை போடணும். இப்போ நிறைய 1000க்கு மேற்பட்ட ரகங்கள் இருந்தாலும் மக்களுக்கு தெரிஞ்ச ரகம்னு பார்த்திங்கன்னா அந்த கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, ஆத்தூர் குச்சில் சம்பா, இந்தமாரி தெரியக்கூடிய ரகங்களை நம்ம முதல்ல பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை முதல்ல பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம்
இப்போ வந்து அதை வளமாக்கின அந்த உவர் மண்ணை வந்து கிட்டத்தட்ட pH வந்து 7.5 இருந்ததை வந்து நான் வளமாக்கினேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. அது எப்படி பண்ணீங்க? அது எப்படி சாத்தியமாச்சு? ஏன்னா நிறைய இப்போ நம்ம வந்து கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய விவசாயிகள் நிறைய பேர் இந்த நிகழ்ச்சியை கேட்குறாங்க. அவங்க எல்லாருக்குமே பொதுவான ஒரு பிரச்சனை இந்த உவர் மண் பிரச்சனை இருக்குது. அதை எப்படி சமாளிச்சிங்கன்னு சொல்லுங்களேன்.
முழுக்க முழுக்க நான் மாடுகள், ஆடு, கோழின்னா நிறையா வளர்த்துட்டு இருந்ததுனால அதோட எருக்குகளை தான் வந்து நான் அதிகமாக வந்து பயன்படுத்தினேன். அது மட்டும் இல்லாமல் அந்த பசுந்தாள் தழை உரங்களை அதிகமாக நான் பயன்படுத்துகிறது. இதெல்லாம் பயன்படுத்தி தான் நான் வந்து அந்த மண்ணை வந்து வளமாக்கினேன்.
ம்
எனக்கு 80% பார்த்திங்கன்னா மாட்டோட எருக்கள் தான்.
ம்
ஏன்னா அதுதான் என்கிட்ட இருந்துச்சு, இருந்ததை பயன்படுத்துவோமேன்னு சொல்லிட்டு அதை
அது கொடுக்கும்போதே அது வந்து மண்ணோட இது தரம் மாறுது.
கண்டிப்பாக மாறுது. அது நிறையா நான் அனுபவிச்சிருக்கேன். கண்டிப்பாக மாறுது.
எப்படிங்க ஏதாவது இயற்கை இடுபொருட்கள் தயாரித்து அதை பயன்படுத்துகிறீங்களா? அதை எப்படி நீங்கள் வந்து அந்த உரமாக மாற்றுறீங்க? அதை பற்றி சொல்லுங்களேன். ஏன்னா இப்போ நிறைய சொல்கிறாங்க, அஸ்திரங்கள்லாம் நிறைய சொல்கிறாங்க. நீங்கள் அது மாதிரி எதுவும் பஞ்சகவ்யா அது மாதிரி எதுவும் தயார் பண்ணி நீங்கள் அதை இடுபொருளாக வந்து உங்கள் நிலத்துக்கு கொடுத்தீங்களா? இல்லை எப்படி பண்ணீங்க?
இல்லை, ஆரம்ப கட்டத்தில் வந்து பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம், மீன் அமினோ அமிலம், பூச்சி விரட்டி, இந்தமாரி உரங்களை நான் வந்து நானாகவே உற்பத்தி பண்ணி அதை நான் என்னோடய பயிர்களுக்கு பயன்படுத்தினேன். கடந்த ஒரு 5 வருஷமாக இப்போ அதுவுமே நான் பயன்படுத்துறதில்ல. மண்ணுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே அதுகிட்ட இருக்குது, தன்னைத்தானே அது எடுத்துக்குதுன்னு சொல்லிட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு அதையும் நான் விட்டுட்டேன். தெளிக்கிறது, திரும்ப அறுவடை பண்ணுறது, இந்த 2 வேலையை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அந்த அளவுக்கு வந்துருச்சு. மண் அவ்வளோ நல்ல வளமாக இருக்குது.
ஆமாம், மாற்றிட்டேன்.
அப்போ மாடு வந்து பாலுக்கு மட்டும்தானா உங்களுக்கு? அதோட சாணம், அதோட கோமியெல்லாம் என்ன பண்ணுறீங்க இப்போது?
இல்லை, திரும்ப அடுத்து நம்ம நிறைய பயிர்கள் பண்ணுறோம்ல, அதுக்கு நம்ம வந்து அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் நம்ம.
அதுக்கு பயன்படுத்தி 26 வகையான மரபு நெல் ரகங்கள் சொன்னீங்க. அதில் வித்தியாசமான மரபு நெல் ரகம் உங்ககிட்ட இருக்கிறது எதை பற்றியாவது சொல்லுங்களேன்.
இதில் பால் குடவாலுன்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி சார் ஒன்று இருக்குது. நல்லா மகசூல் தரக்கூடியது, நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வளரக்கூடியது, உங்களுக்கு வறட்சியையும் தாங்கி வளரக்கூடியது. அந்த ரகங்கள் வந்து எனக்கு ஒரு நல்ல லாபகரமான ஒரு ரகமாகவும் இருந்துச்சு. அது கொஞ்சம் அனுபவமாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய செலவு பண்ணல, நிறைய மகசூல் வந்து கொடுத்துச்சு. அது ஒரு சேலஞ்சிங்கான விஷயம் அது. அதுமாரி வந்து தங்க சம்பா நம்ம குறைவான செலவில்லையே வந்து நல்ல மகசூலை கொடுத்த ஒரு ரகத்தில் ஒன்று தங்க சம்பா. தங்கம் மாரி பளபளன்ட்டு சாப்பாட்டுக்கும் அருமையாக இருக்கும் அந்த ரகங்கள். இது நல்ல விஷயம்.
மதிப்பு கூட்டி அரிசியாகவும் விற்கிறது உண்டு நீங்கள்?
ஆமாம், நான் பக்கத்துலேயே குறிச்சியில் இப்போ சமீபமாக ஒரு 6 மாதம் ஆகுது ஒரு மெல்லு ஒன்று எடுத்து, ரைஸ் மில்லு.
ம்.
அந்த மில்லில் இப்போ நான் என்னுடைய நெல்களை எல்லாத்தையும் வந்து என்னோடய பண்ணையில் ஸ்டோர் பண்ணிடுறேன். திரும்ப தேவைக்கேற்ப அந்த நெல்லை எடுத்துகிட்டு வந்து அவிச்சு எங்கள் மில்லில் பக்கத்துலேயே ஒரு 2 கிலோமீட்டர் தான் மில்லு, அதில் வந்து எல்லா அரிசியும் அரைச்சிடுறோம். ப்ளஸ் ஆமாம்.
உங்கள் மில்லே இருக்குது. எப்படிங்க அதில் வந்து அரிசி அரவை இதெல்லாம் எங்கேருந்து வாங்குனீங்க இயந்திரங்கள் எல்லாம்?
அது வந்து வாடகைக்கு எடுத்த மில்லு தான் அது. முதல்ல நம்மளுக்கு அதில் அனுபவம் வேணுமே அப்படிங்கிறதுக்காக அது வீட்டு முறைப்படி அவியல் பண்ணக்கூடிய மில்லு தான் அது.
ம். ம்.
மேனுவலாகவே அதை அவியல் பண்ணி அங்கேயே அரைச்சி தேவைக்கேற்ப அரைச்சி அரிசியாக அங்கேயே பாக்கெட் பண்ணி எல்லா கடைகளுக்கும் வந்து விநியோகத்துக்கு போவோம்.
ம்.
இப்போ அதுலேயே வந்து மாவு அரைக்கிறது இருக்குது, மிளகாத்தூள் அரைக்கிறது இருக்குது, எல்லாமே பண்ணுறோம். இப்போ மாப்பிள்ளை சம்பா கருப்பு கோணின்னு எடுத்துட்டிங்கன்னா மாப்பிள்ளை சம்பாவில் ரெடி டு மிக்ஸு கஞ்சி மிக்ஸு மாரி ரெடி பண்ணுறோம்.
ம்.
இப்போ அந்த மாப்பிள்ளை சம்பாவில் புட்டு மாவு மாரி ரெடி பண்ணுறோம். மாப்பிள்ளை சம்பா அரிசியில் முறுக்கு மாவு ரெடி பண்ணுறோம்.
ம்.
அதுமாரி கருப்பு கோணிலையும் பண்ணுறோம். இப்போ நாங்கள் வந்து அதான் கிட்டத்தட்ட ஒரு காலையில் 4 மணிலேருந்து நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் ஒரு 70க்கும் மேற்பட்ட உணவுகளை வந்து நஞ்சில்லா உணவை நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பாவில் கொழுக்கட்டை, கருப்பு கவுனி அரிசியில் கருப்பட்டி பணியாரம், மாப்பிள்ளை சம்பாவில் கஞ்சி, அதுமாரி கருப்பு கவுனியில் கஞ்சி, பூங்கா அரிசியில் கஞ்சி, ஒவ்வொரு அரிசியிலையும் கஞ்சி வகைகள் வந்துடும் அதில். அப்புறம் வந்து சூப்பு வகைகள் வந்துடும். தூதுவளை சூப்பு, முடக்கத்தான் சூப்பு, பிரண்டை சூப்பு, வல்லாரை சூப்பு, இதுமாரி சூப் வகைகள் வந்துடும். அப்புறம் சிறுதானியங்களில் புட்டு வந்துடும், சிறுதானியங்களில் கஞ்சி வகைகள் வந்துடும். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அரிசிகளில் இட்லி, தோசை, அப்புறம் மதியத்தில் வந்து சாப்பாடு.
உணவகமும் இருக்குது. ஆ.
நாகப்பட்டினத்தில் ஒரு சிஆர்சி டெப்போக்கு ஏத்தாப்பில் இன்னொரு கடை ஒன்று இயற்கை கடை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காலையில் பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசியில் பொங்கல், அப்புறம் முடக்கத்தான் தோசை. மதியத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அரிசிலையும் வெள்ளை பொன்னி இல்லைன்னா தங்க சம்பா இல்லை ஆத்தூர் குச்சிலி சம்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரிசியில் சாப்பாடு வகைகள். அதுமாரி ஈவினிங்லேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அரிசியில் வந்து இட்லி வகைகள் அதேமாரி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் நிற்க தோணும், ஓடிக்கிட்டே இருக்க முடியாது, ஒரு நிற்க தோணும். சரி ஒரு டீ கடை திறந்தோம். டீ கடையில் வந்து பசும்பாலை வச்சு டீ போட்டோம். அதுக்கப்புறம் வந்து பலகாரம் பண்ணோம். பலகாரத்துக்கு வேணுங்கிற அரிசியை தேர்ந்தெடுத்தோம். சரி, இதை சமாளிக்கவே நிறைய பேருக்கு முடியல. ஏன்னா ஒரு உணவகம் நடத்துறதுன்றது ரொம்ப சிரமமான விஷயம்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா டீ கடையிலேருந்து பாரம்பரிய நெல் ரகத்துக்கு போகிறீங்க, பாரம்பரிய நெல் ரகத்துலேருந்து பலகாரத்துக்கு வரீங்க, பலகாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அரிசி செய்கிறீங்க, அரிசியிலேருந்து பார்த்தீங்கன்னா மில்லு ஒன்று லீஸுக்கு எடுக்கிறீங்க, மில்லில் பார்த்தீங்கன்னா சத்து மாவெல்லாம் பண்ணுறீங்க. சரி, அது பத்தலைன்னு சொல்லிட்டு ஒரு உணவகம் துவங்குறீங்க. உணவகத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ பண்ணுறீங்க. சரி, அது முடிஞ்சது பார்த்தீங்கன்னா திடீர்னு சிறுதானியத்துக்கு போகிறீங்க. சிறுதானியம் முடிஞ்சது அப்படின்னா பழம், கொய்யா தோட்டம் இருக்குன்றீங்க, அப்புறம் பனைமரம் இருக்குன்றீங்க, அப்புறம் தென்னை மரம் இருக்குன்றீங்க, 9 நாய் இருக்குன்றீங்க, 50 மாடு இருக்குன்றீங்க, 20 ஆடு இருக்குன்றீங்க. எனக்கே வந்து சொல்கிறதுக்கே சோர்வாக இருக்குது. இது எப்படி சிந்திக்க முடிஞ்சது உங்களால்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நிறுவனங்கள் எல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு இருசக்கர வாகனம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 வகையான இருசக்கர வாகனம் அவங்கக்கிட்ட 10 ரகங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. எந்த சமயத்தில் எந்த ரகத்துக்கு வந்து தேவை அதிகமாக இருக்குது அப்படின்றத அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா ஒரு ரகம் தேவைப்படும், அந்த சமயத்தில் இவங்ககிட்ட அது தயாராக இருக்காது. ஆனால் தேவைப்படாத ரகம் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ வந்து அதுக்கு ஒரு மென்பொருள் ஒன்று தயாரிக்கிறாங்க. அதுக்கு பேர் சாப் அப்படின்னு கூட சொன்னாங்க. அது சரியாக என்னன்றது கேட்குறவங்க கூட சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு மென்பொருள் தயாரித்து அந்த மென்பொருள் வந்து யூகிக்குமா, இந்த சமயத்தில் எந்த பொருளுக்கு தேவை இருக்கும், அந்த பொருளை நீங்கள் தயாரிங்க, இந்த பொருளுக்கு தேவை இருக்கிறத நீங்கள் தயாரித்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு வரும் அப்படின்னு அந்த மென்பொருள் யூகிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதெல்லாம் எப்படி யூகிக்கிறீங்க? இதை எப்படி நீங்கள் வந்து சமாளிக்கிறீங்க? இதை பற்றி எனக்கு கொஞ்சம் வியப்பாக தான் இருக்குது. இன்றைக்கி நிகழ்ச்சியில் அதை சொல்ல முடியாது, நேரம் இல்லை. ஆனால் நாளைய நிகழ்ச்சியில் நீங்கள் அதை பற்றி சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கைபேசி என்ன சொல்லலாமா? நம்ம நிகழ்ச்சியை கேட்கக்கூடிய நேயர்கள்லாம் உங்ககிட்ட அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணணும்னு விருப்பப்படுவாங்க. என்ன
இன்னும் ஒரே ஒரு விஷயம் ஒன்று, நீங்கள் சொன்ன வகையில் எனக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்தது என்னுடைய உறவுகள், என்னுடைய அக்காக்கள், எங்கள் அண்ணன், எங்கள் அம்மா, அப்பா.
உங்கள் மென்பொருள் வந்து உங்கள் உறவுகள் தான்.
நீங்கள் ஆமாம், என்னோடய வளர்ச்சிக்கும் இந்த ஒரு அடுத்த கட்ட ஒரு வாழ்வியலுக்கும் போகிறதுக்கு காரணமே எங்கள் ஒட்டுமொத்த குடும்பம். ஏன்னா ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு அக்காக்கள் நிர்வாகம் பண்ணுறாங்க. ஒரு பஸ்ஸில் கூட ஏறி இறங்கி போகிறதுக்கு கூச்சப்பட்ட அக்காக்கள் இன்றைக்கி ஒரு கடை நிர்வாகம் பண்ணுறாங்க. ஒவ்வொரு கடையிலையும் 7 பேர் 8 பேர் வேலை பார்க்குறாங்க.
சரிங்க, அடுத்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பேசலாம். அதுக்கு முன்னாடி உங்களோட கைபேசியை சொல்லுங்கள்.
கண்டிப்பாக. 85 26 80 85 63.
மீண்டும் ஒரு முறை முத்துக்குமார் ஐயாவுடைய கைபேசி எண் 85 26 80 85 63. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம முத்துக்குமார் ஐயாவை சந்திப்போம். நன்றி முத்துக்குமார்.
நன்றி சார், நன்றி.
சித்ரா, நீ வந்து என்கிட்ட கேட்ட பாரு ஒரு கேள்வி, ஏங்கா விவசாயியா இருக்கீங்களே வியாபாரி ஆகலையான்னு. அதுக்கு அர்த்தமே முழுசா எனக்கு இப்பதான் புரியுது சித்ரா. நாகப்பட்டினம் மாவட்டம் கிராமத்துமேடு D.முத்துக்குமார் அவங்க சொன்ன விஷயத்திலேருந்து.
ஆமாக்கா, அவங்க விளைவிக்கிற அரிசியெல்லாம் மதிப்பு கூட்டி கஞ்சி, சூப்பு, சிறுதானிய பலகாரத்துலேருந்து மதிய சாப்பாடு வரைக்கும் கொண்டுட்டு போய் அருமையாக வித்துட்டு இருக்கிறத அழகாக சொன்னாங்கல்ல. ஆனால் நீங்கள் பாருங்க, நெல்லை அரிசியாக கூட ஆக்காம அப்படியே நெல்லாவே விற்று உங்கள் காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கீங்கக்கா.
சித்ரா, நீ சொல்றதுல எந்த தப்புமே இல்லை. நான் அப்படித்தானே செய்யறேன். ஏன்னா இதெல்லாம் எனக்கு இப்ப சொல்லும்போது தானே தெரியுது இத்தனை விஷயத்த பண்ண முடியும்னு.
அவங்கள பார்த்தீங்களாக்கா? அவங்களோட நிலம் ஒவ்வொரு நிலமாக இருந்தாலும் கூட அதுக்கேற்ற ரகத்தை தேர்ந்தெடுத்து அதுலேயும் மகசூல் பார்த்து இப்போ விதைக்கிறது அறுவடை பண்ணுறதுன்னு எவ்வளோ பெருமையாக சொல்கிறாங்க.
உண்மையிலே சித்ரா, இந்த நிகழ்ச்சியை நேர்முகம் கண்ட R.வெங்கடேஸ்வரன் சார் மூலமா எனக்கு மிகப்பெரிய உத்வேகம் கிடைச்சிருக்கு. இங்க நீ என்னான்னு அதை கேட்கணும்.
அக்கா, நீங்கள் சொல்லாமலே எனக்கு புரிஞ்சிட்டு நீங்கள் எதை பற்றி சொல்ல வரீங்கன்னு. ஏன்னா அவங்களோட அக்காவும் எங்கள் ரேவதி அக்கா மாதிரியே எல்லாத்துக்கும் துணை தேடுவாங்களாம். இப்போ பாருங்க, தனியாக ஒரு கடையவே வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்களாம். ஆனால் எங்கள் ரேவதி அக்கா தான்.
சித்ரா, இதுக்கு மேலே என்ன கேலி பண்ணாத. இனி பாரு அக்கா எப்படி மாறுறேன்னு.
சரி சரி, நீங்கள் மாறுறது இருக்கட்டும், நிகழ்ச்சியை முழுசாக கேட்டுட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்க.
ஓ, அதாவது நாளைக்கு நிகழ்ச்சியும் கேட்டுட்டு சொல்லுங்கன்னு சொல்றியா சித்ரா? இதுவரை நேயர்கள் கேட்டது.
உழவர் அரங்கம்.